ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஒரே பிரச்சனைங்க, எங்கேயாவது ஓடி போயிடலாம் போல இருக்கு. பணத்தை கொடுத்தவன் வந்து பின்னாடியே துரத்துறான். யாருக்கோ ஜாமீன் கையெழுத்தை போட்டுட்டு திண்டாடிட்டு இருக்கேன். கடன் ஜாஸ்தியா போயிடுத்து, வியாபாரம் சரியா நடக்கல, வேலையும் சரியா கிடைக்க மாட்டேங்கிறது, வீட்டுல வந்து வியாதியா இருக்கு, பிசினஸ் வந்து நல்லா போயிருந்தது வந்து திடீர்னு தரமட்டமா கீழே போயிடுத்து, என்ன பண்றதுன்னே தெரியல, திக்கு திசையே தெரியல, ஏதாவது தவறான முடிவுக்கு போயிடுவோமோன்னு பயமா இருக்கு. பல ஜோசியரை பார்த்தாச்சு, ஜாதகம் பார்த்தாச்சு, நாடி ஜோசியம் பார்த்தாச்சு, எல்லாமே பார்த்தாச்சு, கோவில் கோவிலா கூட போயாச்சு, எதுலயுமே நடக்கல அப்படின்னாக்கா நீங்க எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், தேவதை நம்பர் ஏதாவது கொடுத்து உங்களுக்கு அதை சரி பண்றதுக்கான வழிமுறைகளை நான் கத்துக் கொடுக்கறேன். ராசி நட்சத்திரம் இல்லைன்னா பேரு, என்ன பிரச்சனைன்னு மட்டும் அனுப்புங்க. கட்டாயம் வந்து உங்க பிரச்சனைகளை தீர்க்க முடியும். தவறான முடிவுக்கு போகவே வேண்டாம். ஒரு தடவை வந்து நீங்க இதை ட்ரை பண்ண பாருங்க, எந்த தவறான முடிவையும் எடுத்துறாதீங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். ஸ்ரீ சாய்ராம். வாழ்க்கையே வெறுத்து போச்சு, எங்க போனாலும் எனக்கு தடங்களா இருக்கு, பணம் கஷ்டம், ஏகப்பட்ட கஷ்டம், கடனா எடுத்து வீட்டு வாசல்ல கடங்காரன் வந்து கத்துறான், வேலையும் போயிடுத்து, வியாபாரம் நல்லா நடக்க மாட்டேங்கிறது, எல்லாம் பல இடத்துல போய் பல விதங்கள்ல போய் எல்லார்கிட்டையும் கேட்டாச்சு. நாடி ஜோசியம் பார்த்தாச்சு, ஜோசியரை பார்த்தாச்சு, கோவில் கோவிலா போயாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு, எதுவுமே நடக்கல. எனக்கு எங்கேயாவது ஓடி போயிடலாம் போல இருக்கு. குடும்பத்தோட எங்க ஓடுறதுன்னு தெரியல, எங்க ஓடினாலும் துரத்திட்டு வந்துடுறாங்க. வாழ